திருவள்ளூர் அருகே அமைந்துள்ளது 60 ஆண்டுகளுக்கு மேலான மிகவும் பழமை வாய்ந்த ஸ்ரீ அருள்மிகு செங்காத்தம்மன் ஆலயத்திற்கு பக்தர்கள் வருவதற்கான வழிபாதை அமைத்து தரக்கோரி கோவில் நிர்வாகி மாவட்ட நிர்வாகத்திற்கு கோரிக்கை. திருவள்ளூர் மாவட்டம் கடம்பத்தூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட கொண்டஞ்சேரி கிராம பகுதியில் சுமார் 60 ஆண்டுகளுக்கு மேலாக கிராம தேவதையாக வீற்றிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ செங்காத்தம்மன் திருக்கோவில் அமைந்துள்ளது. இந்த திருக்கோவிலில் வேண்டுதல் செய்யும் பக்தர்களுக்கு வேண்டிய வரம் கிடைக்கும் என்பது அந்த கோவிலின் சிறப்பம்சமாகும். இந்நிலையில் பௌர்ணமி, அமாவாசை, சித்ரா பௌர்ணமி மற்றும் மாதம் மாதம் நடக்கிற திருக்கோவில் விழாவிற்கு சுற்றுவட்டார பகுதி மக்கள் மட்டுமல்லாமல் சென்னை மற்றும் வெளி மாநிலங்களில் உள்ள 1000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் வருகை புரிந்து தங்களுடைய நேர்த்தி கடன்களை செலுத்தி வருவது வழக்கமாகும். அது மட்டுமில்லாமல் காது குத்துதல், முடிக்காணிக்கை செலுத்துதல் போன்ற நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகின்றன. இந்நிலையில் இத்திருக்கோவிலுக்கு பக்தர்கள் வருவதற்கான வழிபாதையானது வயல்வெளி நடுவாக உள்ள வரப்புகளில் நடந்து வரும் அவல நிலை ஏற்படுகின்றன. மேலும் மழைக்காலங்களில் சேரும் சகதிகளுடன் குழந்தைகளுடன் வருகை தரும் பக்தர்கள் சரியான பாதை இல்லாததால் மிகவும் சிரமத்திற்கு உள்ளாவதாக கோவில் நிர்வாகி மற்றும் அப்பகுதி பொதுமக்கள் தெரிவிக்கின்றனர். எனவே பக்தர்கள் கோவிலுக்கு வந்து செல்வதற்கான சரியான வழிபாதையை அமைத்து தரக்கோரி மாவட்ட நிர்வாகத்திடம் கோவில் நிர்வாகி ஏழுமலை மற்றும் கிராமத்தினர் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
திருவள்ளூர் மாவட்டத்தைச் சேர்ந்த கொண்டகஞ்சேரி கிராமத்தில் எழுந்திருக்கும் ஸ்ரீ அருள்மிகு செங்காத்தம்மன் ஆலயத்தில் நிர்வாகி இருக்கும் சக்தி ஏழுமலை அவர்களாகிய நான் இந்த கிட்டத்தட்ட 60 வருடங்களாக இது கோயில் இயங்கிக் கொண்டிருக்கிறது. மக்கள் வந்து சென்று கொண்டிருக்கிறார்கள். இதிலிருந்து சுற்றுக்கட்ட கிராமத்தில் வந்து போகிறாங்க. இதுக்கு பாதை இல்லாமல் இருக்கிறதுனால அந்த பாதையை ஏற்படுத்தி கொஞ்சம் கொடுக்குமாறு இந்த மாவட்ட நிர்வாகமும் வழி செஞ்சீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா இப்போ வெள்ளிக்கிழமை பௌர்ணமி அன்றைய நாளில் நிறைய பேர் வர்றதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது. இந்த அம்மன் வந்து எந்த கோரிக்கை வச்சு வேணுனாலும் அவங்க குழந்தை இல்லாத குழந்தை பிறக்கும், கல்வி செல்வமோ நகை செல்வம் எல்லா செல்வங்களும் இந்த அம்மன்கிட்ட வந்து வேண்டிட்டு பிரார்த்தனை செஞ்சுட்டு போனாவே அடுத்த நாள் நிறைவேற்றி கொண்டு அந்த அம்மா பார்த்துக்கிறாங்க. அதான் கொடுத்துருக்கோம், மனு கொடுத்துருக்கோம். போன மார்ச் 26ஆம் தேதி கொடுத்துருக்கோம். அதுதான் வந்து இப்போ வெரிஃபிகேஷன் பண்ணிட்டு போகிறாங்க. வெரிஃபிகேஷன் பண்ணிட்டு போகிறாங்க. நல்லா நிறைய
விசேஷ நாட்கள்ல எவ்வளவு பேர் வருவாங்க இந்த கோயிலுக்கு?
விசேஷ நாள்லாம் 1000 பேர் கூட வருவாங்க.
கோயிலுக்கு வரத்துக்கு குழந்தைங்கள்லாம் ரொம்ப கஷ்டப்படுது. சின்ன சின்ன குழந்தைங்க வருது, வயசானவங்க ரொம்ப வயசானவங்களும் வராங்க. ஏதோ எந்த மெட்ராஸில் இருக்கிறவங்க எங்கே இருக்கிறவங்களும் வராங்க. காருங்க எடுத்துன்னு வராங்க, வேனுங்க எடுத்துன்னு வராங்க, நிறைய பேர் வராங்க, காது குத்துறாங்க, எல்லா விசேஷமும் நடக்குது இங்கே. இருந்தாலும் சேரும் தண்ணியுமா இருக்குது. அவங்க வரத்துக்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஒரு ரோடுன்னு இருந்தால் நல்லாயிருக்கும் அவங்களுக்கு. பண்ணிட்டாங்கன்னா பில்லு பாம்பு எல்லாமே இருக்குது. அது நடக்கவே முடியாது. வரப்புங்க மேலே பில்லு வந்துச்சுன்னா நடக்க முடியாது. அப்போ ரொம்ப கஷ்டம் தானே அப்போது.
இப்போ காலியாக இருக்குது, வந்துடலாம்.
ம்.
அது இல்லை, பில்லு வந்துச்சுன்னா நான் எல்லாமே கஷ்டப்படுவாங்க.
எந்த ஊரும்மா அது?
நாங்கள் கொணஞ்சேரி சார்.
ஆ, சொல்லு.
ஏரி காவான்னு ஒன்று இருக்குது.
ம்.
அந்த ஏரி காவாவை எங்கே இருக்குதுன்னு கண்டுபிடிக்கணும். அவங்க தான் கண்டுபிடிக்கணும். அது கண்டுபிடிச்சி அரசாங்கத்தில் தெரியும் அவங்க எங்கே ஏரி காவா இருக்குதுன்னு. அது கண்டுபிடிச்சி ரோடு போட்டு கொடுத்தாங்கன்னா அந்த அம்மாவுக்கு நல்லா உதவியாக இருக்கும் எங்களுக்கு.